பெரிய புள்ளிகளோட இமேஜை மொத்தமா காலி பண்ணி மாஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இளம் இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது லவ் டுடே. பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவா நடிச்சு 2022ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன டைம்லயே ஒட்டுமொத்த யங்ஸ்டர்ஸும் இந்த படத்தை பார்க்க போறாங்க அப்படின்னு முடிவாயிடுச்சு. இருந்தாலுமே முதல் நாள் விமர்சனத்தை பொறுத்து தான் அடுத்தடுத்த நாள் கலெக்ஷனே இருக்கு. ஆனா அதுல லவ் டுடே சும்மா பட்டையை பெருத்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே வெறும் 5 கோடி தான். சொல்லிக்கிற அளவுக்கு சத்யராஜ் மற்றும் ராதிகாவை தாண்டி இந்த படத்துல பெரிய நட்சத்திரங்கள் யாருமே கிடையாது. சாதாரணமா லவ் பண்ணக்கூடிய ரெண்டு பேருக்கு இடையே என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத அவ்வளவு யதார்த்தமா காமிச்சிருந்தாங்க. ஒரு டைரக்டரே படத்தை எடுத்து அவரே ஹீரோவா நடிக்கிறார் அப்படின்ற போது அந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 5 கோடி, கலெக்ட் பண்ணது 100 கோடிக்கு மேல. அந்த டைம்ல எத்தனையோ பெரிய படங்கள் வந்திருந்தாலும் எல்லாருமே லவ் டுடேக்கு தான் போனாங்க. மக்களும் கைத்தட்டி கொண்டாடினாங்க இந்த படத்தை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லப்பர் பந்து. 2024ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த படத்தை டைரக்ட் பண்ணது தமிழரசன் பச்சைமுத்து. நடுத்தர வயசுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி, அதுக்கப்புறமா ரெண்டு யங் கப்பிள்ஸ், ரெண்டு தலைமுறைக்கு நடுவே இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை அப்படின்னு ஒரு சொசைட்டில என்னெல்லாம் நடக்குமோ அதை அவ்வளவு யதார்த்தமா காமிச்சிருந்தாங்க. இப்படி ஒரு கதைக்களம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு அப்படின்னு சொல்லலாம். ஹரிஷ் கல்யாணுக்கு மாமனாரா அட்டகத்தி தினேஷ் நடிச்சிருக்காரு. கேட்கும்போது கொஞ்சம் வியர்டா இருந்தாலும் படம் பார்க்கும்போது எவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் பட்டி தொட்டி எல்லாம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல என்னென்ன பெரிய படங்கள் இறங்கிச்சோ அது எல்லாத்தையும் மக்கள் ஓரம் கட்டி எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்க ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு பெரிய படம் எவ்வளவு பெரிய பட்ஜெட்ல வேணாலும் நீங்க இறக்கிக்கோங்க, ஆனா நல்ல கதைக்களம் இருந்தா மட்டும்தான் நம்ம தமிழ் மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு லப்பர் பந்து படம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குட் நைட். விநாயக் சந்திரசேகர் இயக்கத்துல மணிகண்டன் நடிச்சு மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுத்த படம் தான் இந்த குட் நைட். நடுத்தர குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான வாழ்வியலை இதை காமிச்சிருப்பாங்க. உண்மையாவே இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம வீட்லயோ இல்ல நம்ம பக்கத்து வீட்லயோ நடக்கக்கூடிய கதை மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்கிற மாதிரி சீன்ஸை வச்சிருக்கவே மாட்டாங்க. நிறைய இடத்துல நம்மள வயிறு குலுங்கவும் சிரிக்க வச்சிருப்பாங்க. சாதாரணமா ஒரு கொரட்டை பிரச்சனைய இந்த அளவுக்கு எடுத்துட்டு போக முடியுமா அப்படின்னா உண்மையாவே இந்த டைரக்டர் சூப்பரான ஆள் தான். இதோட பட்ஜெட் வெறும் 4 கோடி தான். ஆனா தமிழ்நாட்டுல மட்டுமே 10 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்தை மட்டும் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றேன்னா டிராகன் லவ் டுடேக்கெல்லாம் பண்ணாங்கல்ல, அந்த அளவுக்கு பயங்கரமா ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த படமும் 50 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகாராஜா. விஜய் சேதுபதிக்கு 50வது படம் இது. சாதாரணமா ஒரு ஹீரோக்கு 50வது படம் ஒரு தரமான படமா அமையறதெல்லாம் மிகப்பெரிய கொடுத்து வச்ச விஷயம் அப்படின்னு சொல்லணும். நித்திலன் சாமிநாதன் இயக்கத்துல 20 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் கிட்டத்தட்ட 190 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. சாதாரணமா விஜய் சேதுபதி ஹீரோவா நடிச்ச எந்த படமும் இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணதே கிடையாது. இந்த படத்தை பல மொழிகள்ல ரீமேக் பண்றதுக்கு டைரக்டர்ஸ்லாம் இப்ப வரிசை கட்டி நிக்கிறாங்க. மகாராஜா படம் ரிலீஸ் ஆன டைம்ல அதை பாராட்டாத ஆளே கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவும் இந்த படத்தை விரும்பி பார்த்தாங்க.
சைனா, கொரியா வரைக்கும் இந்த படம் ஹிட் ஆகி அங்க ரீமேக் பண்றதுக்கு இப்ப பிளான் போயிட்டு இருக்குன்னா பாருங்களேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டூரிஸ்ட் ஃபேமிலி. டைரக்டர் அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்துல சசிகுமார் மற்றும் சிம்ரன் நடிப்புல வெளியாகி மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கின படம் தான் இது. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் 8 கோடி தான். ஆனா இந்த படம் கலெக்ட் பண்ணது 94 கோடி. இந்த அளவுக்கு சசிகுமாரோட எந்த படமுமே ஹிட் ஆனது கிடையாது. ரீசெண்டா அவர் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ணேன், நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கேன், வசூல் ரீதியா எனக்கு பெரிய ஹிட் ஆனதே கிடையாதுன்னு. ஆனா இந்த படம் சும்மா பட்டையை பெருத்துடுச்சு. டூரிஸ்ட் ஃபேமிலி இறங்குறதுக்கு முன்னாடியும் சரி அப்புறமாவும் சரி எத்தனையோ பெரிய படங்கள் வந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ் சினிமா தொடங்கி இந்தியன் சினிமா வரைக்கும் பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இந்த படத்தோட டைரக்டரை கூப்பிட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.